இனிய காலை வணக்கம். டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் தங்கள் வளங்களை பாவித்து தங்கள் எதிர்பார்ப்புகளை அடைய தாங்களே முயன்று வெற்றி பெற இன்றும் ஒரு நல்ல சிந்தனையோடு முன் வந்திருக்கின்றேன். கணவன் மனைவி கீரியும் பாம்புமாகவோ சமாந்தரமாகவோ நின்றால் வாழ முடியாது, நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும் என்ற தலைப்பில். சமாந்தரங்கள் என்றால் உதாரணமாக சொல்லுவோம், ட்ரெயினில் தண்டவாளத்தை ரெண்டு பக சில்லும் போகிற தண்டவாளம் இருக்குதானே, அந்த கேடர்கள் முட்டாது, அது சமாந்தரங்கள். இது கூட வாழ்க்கையில் கணக்கில் சமாந்தரங்கள் படிச்சிருப்பீங்க க கணித பாடத்தில். அதே போல் கீரி பாம்புக்கு பகை, பாம்பு கீரிக்கு பகை. அவ்வாறு கணவன் மனைவி வாழ முடியாத குடும்பத்தில், அதுதான் இன்றைய தலைப்பின் சுருக்கம். அதாவது முரண்டு பிடிப்பதையும் நிறுத்தி போட்டு, முரண்டு பிடிப்பதை நிறுத்தி போட்டு இணங்கி போய் பாருங்கள், ஒற்றுமை தானாக வரும் என்பதை விளக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இது கூடுதலாக பெற்றார் பேசி தீர்மானிக்கிற க கல்யாணங்களில் தான் இப்படியான கணவன் மனைவி பிரச்சனை வாருது. சிலர் விரும்பி க கல்யாணம் பேசி செய்திருக்கலாம், காதலிச்சும் கல்யாணம் செய்திருக்கலாம். அது வந்து முதல்ல வந்து ஒருவர் ஒருவர் ஆழ் மனத்தை அறியாமல் வெளி விருப்பங்களை பொருத்தி கொண்டு உள்ளம் பொருந்தியாக கருதி விரும்பி கல்யாணம் செய்திருக்கலாம். இந்த ரெண்டு வகையிலையும் குடும்ப பிரச்சனை வருகிறது. அப்போ அந்த குடும்ப பிரச்சனையை தீர்க்கிற வழியாகத்தான் ரெண்டு வகையில் கல்யாணம் நடந்திருக்கும். அந்த அந்த குடும்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகத்தான் இந்த சிந்தனையாக இருக்கு. அது ஒற்றை தடியும் இரட்டை தடியும் என்ற ஒரு கதையை சொல்லி இதை விளங்கப்படுத்தணும். அது கணவனும் மனைவியும் ஒரு தடியில் ஒரு பொருளை காவி செல்ல முயன்றனர். தடி முறிந்தது. மனைவி வேறொரு தடியை பாய்க்கலாம் என்றாள். கணவன் ரெண்டு தடியில் காவி செல்லலாம் என்றான். ஒரு வழியாக மீண்டும் ஒற்றை தடியில் காவ முயன்று தடியும் முறிந்து தோற்று போயினர். ஈட்டில் ரெண்டு தடியும் காவி செல்ல முயன்று வெற்றி கண்டனர். இதை நான் ஒரு உபம கதையாக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இதுதான் வாழ்க்கையில கணவன் என்பது மனைவியோட இணைஞ்சு போக வேண்டிய ஒரு ஆள், மனைவி என்பது கணவனோட இணைஞ்சு போக வேண்டிய ஒரு ஆள். ஒரு பொருளை காவி செல்றதுக்கு ஒரு தடியை ரெண்டு பேரும் தோளில் வச்சு, முன்னால் ஒரு ஆள் பின்னால் ஒரு ஆள் தோளில் வச்சுட்டு காவி கொண்டு போகலாம்னா தடி முறிஞ்சு போச்சுன்னா தடியில பலம் இல்லாமல் இருக்கலாம்.
திரும்பவும் வேறொரு மொத்தமான தடியை எடுத்துக்கொண்டு வச்சு கொண்டு போகலாம்னு மனைவி சொல்ல கேட்டு நடந்து போயிருக்கலாம். அதுவும் அந்த பொருள் தாங்க முடியாது, முறிஞ்சு. அப்போ அதே மாதிரி ரெண்டு தடியை கொலை போட்டு முன்னால் கணவன் பின்னால் மனைவி தோளில் வச்சு கொண்டு ஒரு இடத்து முத்தத்திலேருந்து கிணத்தடியை கொண்டு போகிற மாதிரி வச்சுக்கிடுவோம் வீட்டுக்கு. அப்போ அது வெற்றி அடைஞ்சு. அவை பலம் பலவீனம் அறைந்து அவை கணவனும் மனைவியும் எதிரெதிராக நின்றால் இணைஞ்சு போகாமல் நின்றால் பலவீனம். கணவனும் மனைவியும் நீ செய்தா எனக்குத்தானே, நான் செய்தா உனக்குத்தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்தா இருவருக்கும் தானே என்று பலத்தை காட்டக்கூடிய மாதிரி ஒற்றுமையாக வாழ முயன்றால் குடும்பத்துக்குள்ளே உட்பிரச்சனை வராது. அவை கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கு ஒருவரை ஒருவர் நம்ப வேண்டும், ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு நன்மைதான் செய்வார், தீமை செய்ய மாட்டார், தீமை செய்ய மாட்டார் என்று உறுதிப்பாடு இருக்கும். அப்படியான உறுதிப்பாட்டோடு தான் திருமண வாழ்க்கை நடத்த வேண்டும். அவங்களுக்கு கோயில்களையோ எங்கேயும் க கலாச்சார திருமணங்கள்லையும் அப்படி சொல்லித்தான் திருமணம் செய்து வைக்கிறார். பதிவு திருமணத்திலையும் இப்படித்தான் திருமணம் செய்து வைப்பார். எந்த காரணம் மட்டும் இறுதி வரையும் நான் இவரை காப்பாற்றேன், பிரிய மாட்டேன் என்று சொல்லி தான் சத்தியப்பிரமாணம் செய்கிறோம். கணவன் மனைவி பதிவு திருமணம் செய்யும். அது பேச்சளவில் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில செயலளவில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அவை சுருக்கமாக ஒன்று சொல்றேன். ஒரு இரட்டை வண்டிலில் ஒரு சில்லு சிறிதாக இருந்தால் வண்டில் போவாது. ரெட்டை வண்டில் மாட்டில் ரெண்டு மாட்டில் ஒரு மாடு சின்ன மாடு ஒரு மாடு பெரிய மாடு வண்டியில் பயணிக்கலாம். கணவனின் எண்ணங்கள் போக்குகள் பெரிசாக இருந்து கொண்டு மனைவியின் எண்ணங்களின் போக்குகள் சிறிதாக இருந்தால் பயணிக்கலாம். அல்ல மனைவியின் எண்ணங்கள் போக்குகள் பெரிதாக இருந்து கொண்டு கணவனின் எண்ணங்கள் போக்குகள் சிறிதாக இருந்தாலும் பயணிக்கலாம். ஆகவே இருவரும் ஒரே நேர்கோட்டில் ஒரே அளவு எதிர்பார்ப்புகளோடு பயணிக்க போனால் ஒற்றுமை வரும், மகிழ்ச்சி வரும், வாழ்க்கையில் இனிதே முன்னேறலாம். ஒற்றுமையான குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக ஆயுள் வரை வாழ முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.